சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 to 4.5 மாதம் கேரண்டியோட கைக்கறவையில் நல்ல கறவை திறனில் இளம் மாடை செவலையில் பார்க்குறவங்களுக்கு அருமையான இன்றைக்கி கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு கை கறவையில் இப்போது தலையீத்து கறந்துட்டு இருக்குதுங்க. மாடு ரெண்டாவது ஈத்துக்கு ஒரு 4 to 4.5 மாதம் செனை கேரண்டியோடு இருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவலையில் நல்லா சிந்தியில் மிக்ஸ் ஆன மாடுங்க. நல்லா கிளைமேட் தாங்கிறதுக்கு அருமையான கிடாரிங்க. இந்த மாடு இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஈவினிங் 2 நேரம் சேர்த்திங்க ஒரு 15 to 16 litre கறவை கறந்த மாடுங்க. இந்த தற்போது சூழலில் காலையில் ஒரு 4ங்க, ஈவினிங் ஒரு 3, 4 3 7 லிட்டர் பால் இருக்குதுங்க. 4.5 மாதம் செனை யாருக்கு வேணால் கேரண்டியை சொல்லி கொடுத்துடலாங்க. மாடு நல்லா செவலையில் 6 பல்லில் நல்லா பல்லு பாக்கிய இள மாடாக இருக்கணும். மாடு நல்லா சுழி சுத்தமாக இருக்கணும். லேடிஸ் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். நல்லா ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிற மாதிரி இருக்கணும். நல்லா ஜெர்சியில் சிந்தியில் மிக்ஸ் ஆனங்காட்டி உங்களுக்கு மாடு எந்த ஒரு கிளைமேட்டுக்கு மாடு செட் ஆகக்கூடிய மாடுங்க. நல்லா ஃபேட்டஸ் நம்புக்கு நல்லா எறும்பாலாட்டம் ஜம்முன்னு இருக்குங்க. நல்லா சொசைட்டி குதிரைக்கு அருமையாக இருக்குங்க. நல்ல கறவை திறனில் நல்ல இள மாடாக வாங்கி கை கறவையில் பார்க்குறவங்களுக்கு, அது சென கேரண்டியோடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே இல்லைங்க. மடியாமல் பாருங்கள், சும்மா அள்ளி வச்ச மாதிரி மடியாமுங்க. சும்மா காம்பு காம்புக்கு இப்படி கேப் பாருங்க. நல்லா கறக்கிறக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. மிஷினில் கறக்கிற காட்டும் கையில் கறக்கிற காட்டும் சூப்பராக இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் சும்மா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பரான கிடாரிங்க. மேய்ச்சலுக்கு இருந்தால் இடம் இருந்தால் சரிங்க. நல்லா மேய்ச்சலுக்கு சூப்பரான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. சுரப்பு கறவை சூப்பரான கறவைங்க. நல்லா ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. பால் கறக்கிற வீடியோ போட்டுக்குது பாருங்கள். யார் வேணால் பால் பீச்சிருக்கலாம், சூப்பராக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. தெளிவான மாடு, கை கறவையில் சென கேரண்டியோட பாலும் இருக்குதுங்க, செனையும் இருக்குதுங்க. ஒரு 2-2.5 மாதம் கறந்துட்டு கறவை விட்டு அடுத்ததுக்கு மாடு நல்லா தயார் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டா போதுங்க. பாதுகாப்பான முறையில் மாட்டை ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. கால் பண்ணி பேசுங்க. அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. உங்களுக்கு சென கேரண்டியோட கைக்கற மாடு செவலையில் இள மாடாக வேணும்னு நினைக்கிறேங்க. தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணுங்கள். மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.